आपकी डबल Diwali का काम मैं करने वाला हूं।
இந்த தீபாவளியை நான் உங்களுக்கு இரட்டை தீபாவளியாக தரப்போகிறேன். GSTயில் சீர்திருத்தம் கொண்டு வந்து உங்கள் வரிச்சுமையை குறைக்கப் போகிறேன் என பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். 79வது சுதந்திர தினத்தையொட்டி டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடி ஏற்றி வைத்த பிறகு 103 நிமிடங்களுக்கு இந்திய வரலாற்றில் மிக நீண்ட சுதந்திர தின உரையாற்றிய நரேந்திர மோடி GST குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பது கவனம் பெற்றுள்ளது. நாட்டு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லப்போவதாக கூறிய பிரதமர், இந்த தீபாவளியை இரட்டை தீபாவளியாக தரப்போகிறேன் என்றார். கடந்த 8 ஆண்டுகளாக GSTயில் பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்த மோடி, அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்களும் நடைமுறைக்கு வரவிருப்பதாக அறிவித்துள்ளார். இதன் மூலம் நாடு முழுவதும் வரிச்சுமை குறைக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் உரை குறித்து விளக்கமளித்துள்ள இந்திய நிதியமைச்சகம், GSTயில் உள்ள வரி விகிதத்தை சீரமைப்பது தொடர்பான பரிந்துரைகளை மத்திய அரசுக்கு அனுப்பியுள்ளதாக தெரிவித்துள்ளது. எதிர்வரும் GST council கூட்டத்தில் இந்த சீர்திருத்தங்கள் பரிசீலிக்கப்பட்டு GST நடைமுறையில் மாற்றம் கொண்டுவர முயற்சி எடுக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் சாமானியர்கள், நடுத்தர வர்க்கத்தினர், விவசாயிகள், பெண்கள் என பலதரப்பட்ட மக்களும் பயனடைவார்கள் என நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது.